Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இப்போ போயிட்டு இருக்க எபிசோட் வந்து கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. நாளைக்கு எபிசோடில் சாரதா வந்து சூசைட் அட்டம் பண்ணுற மாதிரியான ஒரு எபிசோட் கண்டிப்பாக காப்பாற்றிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு விஜய் காவேரி ரெண்டு பேரும் வந்து கூட காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மறுநாள் காலையில் அப்படிங்கிறதுனால நான் அம்மாவை போய் பார்க்கணுங்க, எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி காவேரி விஜய் வந்து வருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி வரும்போது அவங்கள காப்பாற்றிடுவாங்க. இன்னொரு பக்கம் இங்கே இந்த ஃபேமிலி, அதாவது சித்தி ஃபேமிலி எப்படி விஜயோட வீட்டுக்கு வராங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போது நடந்த எல்லா விஷயமும் விஜய் காவேரி வர்றதுக்கு முன்னாடியே சித்தப்பாக்கு தெரிஞ்சிருச்சு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அந்த ஃபேமிலிக்கு அட்ரஸை கொடுத்து விஜயோட ஃபேமிலி வீட்டில் போய் நல்லா சண்டையை போடுங்க, பிரச்சனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அனுப்பி விடுவாங்க. இது எல்லாமே பசுபதியோட ஏற்பாடாக தான் இருக்கும்னு என்னோட தாட் இப்போ வரைக்குமே போயிட்டுருக்கு. அங்கே விஜயோட அட்ரஸ்க்கு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸையும் கூட்டிகிட்டு போய் விஜய் கிட்ட வந்து சண்டை போடுறது அப்படிங்கிற மாதிரி. இது என்னன்னா தாத்தா சித்தி பாட்டி இவங்களோட கோபத்தை இன்னும் தூண்டி விடுறதுக்கு பசுபதி ப்ளஸ் சித்தப்பா ரெண்டு பேரோட ஏற்பாடாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. மேபி பசுபதின்றதை விட சித்தப்பாவும் இப்போது பயங்கரமான ஒரு கிரிமினலாக தான் இருக்கார். அவரோட ஏற்பாடாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட்டுக்கு பசுபதியும் இருப்பார் அப்படின்ற மாதிரி. அந்த ஃபேமிலி டைரெக்டாக விஜயை தேடி இங்கே தான் வராங்க. வீட்டை பூட்டிட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொத்துல பங்கு கேட்டதுக்கு அப்படின்ட்டு. அந்த நேரத்தில் நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே தான் இவங்களும் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி போலீஸ் வந்து சொல்லி, எனக்கு தெரிஞ்சு சாரதா வீட வீட்டு பக்கத்தில் ஒரு ரூம் இருக்கு இல்லையா, போர்ஷன், அந்த போர்ஷனில் அந்த நியூ ஃபேமிலி வந்து தங்க வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா இப்போதைக்கு அந்த வீடு காலியாக தான் இருக்குது. சாரதா ஃபேமிலி என்ன பண்ணுறாங்கன்றது தானே இவங்களுக்கு தெரியணும். அதனால அங்கே வருவாங்க அப்படின்ற மாதிரி. விஜயோட வீட்டில் தானே அப்டேட்ஸ் எல்லாம் வந்தது அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஏன் எதுக்காக அதை சொன்னேன் அப்படின்னா, விஜயோட பாட்டி தாத்தாவுக்கு பிரச்சனையை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அங்கே வந்தது. அவங்க அவரோட அட்ரஸை தேடி கண்டுபிடிச்சி வந்த மாதிரி போலீஸையும் கூட்டிகிட்டு வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. மோட்டிவ் வந்து காவேரி சந்தோஷமாக இருக்கக்கூடாது. விஜய் இப்போ விஜய் நிவின் இவங்கெல்லாமும் பசுபதியோட லிஸ்ட்டில் வந்து ஆட் ஆயிருப்பாங்க. பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு உங்களோட கருத்து.